பைபாஸுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடு கொண்டு வந்துக்கிறோம். Main road, bypass, bus stop எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க. அப்படி மாதிரி ஒரு வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, நீள அகலம் எவ்வளவு, செங்கல் கட்டடமா, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இதே Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதை நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடத்துல இருக்குதா, உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். உங்களுக்கு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு, படிக்கட்டு ரூமெல்லாம் கட்டி பில்டிங்கை நல்லா ஹைட்டாக கட்டிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ரூம் வரைக்கும் உங்களுக்கு லைட் செட்டிங்ஸ்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இருபதுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் வீட்டோட நீளமும் அகலமும் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. அதே மாதிரி மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஓரளவுக்கு ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வீட்டோட ரெண்டு பக்கம் சுவர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துக்கிறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. கோல்டன் டிசைனில் உங்களுக்கு பார்டர் மேக் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஃபீடிங் டிசைன் எல்லாமே பக்கா பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கதெல்லாம் ஓரளவுக்கு தேக்கிலே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஃபினிஷிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கலரில் பக்காவாக இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலுங்க. ரெண்டே கால் சென்ட்டில் மேக்ஸிமம் பெரிய சைஸ் ஹால் கிடைக்கிறதே இல்லை. இந்த வீட்டில் உங்களுக்கு பெரிய சைஸ் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி kitchen with model kitchen work பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் வந்துடுது. டிவி யூனிட்டுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. காங்கிரீட்லேயே மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கபோர்டு இருக்குது, எல்லாமே வந்துடுது. வீட்டுக்குள்ளே பெட்ரூம்லேருந்து எல்லாமே உங்களுக்கு மாடலில் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. இபி லைன் முதற்கொண்டு வாங்கியாச்சு. நீங்கள் வந்தால் பால் காய்க்கலாம், அந்த லெவலில் தான் இருக்குது வீடு. மற்ற எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூம்லேயுமே அது பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோட உங்களுக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. பத்துக்கு பதினாறு ரூம் வந்து ரொம்ப ரேர் ஆகி போச்சு கிடைக்கிறதுக்கு. ரெண்டே முக்கால் சென்ட் வீட்டில் கூட பத்துக்கு பதினாறு கிடைக்கிறது இல்லை. உங்களுக்கு ரெண்டே கால் சென்ட் வீட்டிலே பத்துக்கு பதினாறு கொடுத்துக்கிறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. இரண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோட சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு, டிடிசிபி அப்ரூவல் சைட்டு தாங்க இது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸர் கிடையாது, நேரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோவில் வழி எல்லாத்துக்கும் தெரியும். கோவில் வழி இப்போ திறக்கக்கூடிய புது பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்டில் ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா எம்ஜிஆர் நகர்னு சொல்லுவாங்க, அது பக்கத்தில் தான் இருக்குது. பொல்லிக்காளிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகரில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா தாங்க. ரெண்டு பெட்ரூமோட அட்டாச், ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஹால் பதினாறுக்கு பதினாறு இருக்குது. கிச்சன், மாடல் கிச்சன் எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு மிஸ் பண்ணவே கூடாதுன்ற வீடு மாதிரினா இந்த வீடு சொல்லலாம் உங்களுக்கு. இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதே மாதிரி நிறைய சேனலுக்கு நம்ம வீடியோவுக்கு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.